இல்லை, சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் என்று ஒரு திரைப்படம். ஆமாம், இந்த திரைப்படத்தை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் என்னவென்றால், யார் இப்போ தயாரிச்சிருக்காங்க? அதாவது சின்னத்தம்பி ப்ரொடக்ஷன் சார்பாக மகேஸ்வரன் தயாரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இயக்குனர் அனீஸ் அஷ்ரப் இயக்கியிருக்கிறார். கதை என்னங்க, ஒரு தொடர் கொலை, அது ஒரு முகம் சிதைத்து அந்த மாதிரி செய்யப்படுகிறது. எல்லா படத்துலையும் வர்ற மாதிரி தான் நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த கொலை வந்து என்னடா அது திடீர் திடீர்னு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். அதற்கு முன்னரே ஒரு நம்ம வெற்றி கதாநாயகன் வெற்றி வந்து பக்கத்தில் இங்கேருந்து வரும்பொழுது, நம்ம கிங்ஸ்லி இவங்கெல்லாம் வரும்பொழுது ஒரு திருட்டு வழக்கில் பிடிக்க வரும்பொழுது கிங்ஸ்லி திருடி கொண்டு வந்து அந்த ஆட்டோவில் கொடுக்குறாரு. ஆட்டோவில் கொடுத்தாக்கா திருப்பி இறங்கி வந்து திருப்பி கேட்டாக்கா இல்லைங்கிறாரு. அப்படி ஒரு பிரச்சனை பிடிச்சி போலீஸ்கார தம்பிராமையா டார்ச்சர் பண்ணுறப்போ பக்கத்தில் ஒரு கொலை நடந்து கிடக்கு. என்னப்பா கொலைன்னு பார்த்தாப்பா, மரத்தில் மோதி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு காவல்துறை அதிகாரி தம்பிராமையா சொல்லி, இல்லை இல்லை இது வந்து ஒரு கொலை தான், தற்கொலை அல்ல, ஆக்சிடெண்ட் அல்ல, கொலை தான். என்னப்பா சொல்கிற? இது வந்து வண்டி வரும்பொழுது மோதி இருந்தால் முந்தி போயிருப்பார் பாடி, அல்லது சாராயம் இருக்குது, அது வந்து வாயில் இல்லை, பிளட் டெஸ்டில் இல்லை, எப்படி இருக்கிறது, இது வந்து மேலே ஊற்றிருப்பாங்க, இது விரோதம் தான், யாரோ திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள். அது மாதிரி அடிச்சிருந்தாக்க மோதிரத்து மேலே கீழே பிந்தி போய் விழுந்திருக்கு இருப்பார், இவர் மு விழுந்திருக்கிறார். இப்படியெல்லாம் சில குழுக்கள் கொடுத்தோடனே அவர் இன்ஸ்பெக்டருக்கு பிடிச்சிட்டு நல்ல பையனாக இருக்கிறானே, ஏதோ செய்தி கேட்டே மட்டும் இந்த விஷயம் இருக்குன்னு வர்றார். இவர் யார் என்றால், வெற்றி ஹீரோ யார் என்றால், அவங்க அப்பா மிகப்பெரிய எழுத்தாளர். அவரை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுவதற்காக ஒரு எழுத்தாளர் வந்து பத்திரிகையில் பண்ணணுன்னு அதற்காக டீட்டெயில்ஸ் கொடுக்க வந்திருக்கிறவர் தான். சரி, வந்த நேரத்தில் கொடுத்தது மிச்சம் இருக்கிற நேரத்தில் இந்த வேலையை செய்கிறார். இந்த கொலை எப்படி போகுதுன்னு காவல்துறை அதிகாரிகள்லாம் எப்போதும் ஒரு சீக்ரெட் ஃபண்டுன்னு வச்சுருப்பாங்க. அதை வச்சு இது மாதிரி மெயின்டைன் பண்ணுறது உண்டு. துப்பு கொடுப்பவர்கள், காட்டி கொடுப்பவர்கள், அது மாதிரி சில விஷயங்களுக்கு செய்வார்கள், உளவுத்துறை மூலம் செய்வாங்க. அப்படி ஒரு பர்சனாக வச்சுருக்காங்க. ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறாருங்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு அந்த மாதிரி டீ குடிக்கிறதும், அந்த இன்ஸ்பெக்டர் டேபிள் மேலே உட்காந்து கொஞ்சம் சற்று அதிகமாக இருந்தாலும் ஹீரோவுக்கு காமிச்சு தானே ஆகும். இதை செய்கிறார்கள். இந்த கொலை செய்தது யாருன்னு அப்படியே ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட போய் கிட்ட போகிறப்போ அந்த கடைசி கொலை நடந்து விடுகிறது. அந்த மாணவரை வச்சு கண்டுபிடிச்சிடறாங்க. இதுதான் யார் என்பது. அது படத்தை போய் பார்த்தா தெரியும். இதில் இன்னொரு கதை, உத உபகதைகள் என்று பின்பு இணைத்திருக்கிறார்கள். சம்பந்தம் இல்லை என்றாலும் ஆனால் தொடர்பானது தான்.
தம்பி ராமையோட பெண்ணு அவர் நீட்டுக்காக எக்ஸாம் எழுத போகிறப்ப நிறைய நண்பர்கள், ஆண் நண்பர்கள் கூட எல்லாம் உட்கார்ந்து பண்ணும்பொழுது அவர்கள் இவரை பாலியல் ரீதியாக கூட்டு பலாத்காரம் செய்து விடுகிறார்கள். அதனால் அவர் தற்கொலை செய்து விடுகிறார். இது யார், எப்படி நடந்துச்சு, இதை வந்து ஹீரோவை கண்டுபிடிச்சார். ஆமாம், இப்படி வந்து துண்டு துக்கடா மாதிரி இருந்தாலும் இந்த கதை வந்து ஹீரோயின் என்ன செய்கிறாங்க, ஷில்பா மஞ்சுநாத் வந்து ஹீரோயின் அவர்கள் வந்து அந்த ஒரு பத்திரிகையுடைய ஆசிரியராக, துணை ஆசிரியராக இருந்து ஒருங்கிணைப்பு பணியெல்லாம் செய்து கொண்டு, காதல் என்பது ஒரு வர்றதானே, இந்த பணியிலையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த கொலைகள் அனைத்திற்கும் காரணம் ஒருவர் என்று கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரி ச தம்பிராமையோட பொண்ணும் யார் கொலை செய்ய கண்டுபிடிச்சாச்சு. இதில் என்னன்னா, தம்பிராமையா எப்பொழுதுமே கொஞ்சம் அதாவது கூடுதலாக நடிப்பார். நல்ல ஒரு கலைஞர். அவர் நடிக்கக்கூடிய மேட்ரு வந்து போலீஸ்காரர்களை கேவலப்படுத்தி நினைக்கக்கூடாது, இப்படியும் இருக்கிறார்கள் என்பதை நம்மள்ட்ட கண்முன்ன கொண்டு நிறுத்துறாங்க. இதில் யார் யார் இன்டர்ஃபியர், இந்த அரசியல் தலையீடு இல்லை, ஆனாலும் காவல்துறை கை கட்டப்படாமல் தானாக போய் கொண்டிருக்கிறது. இவர்களாக ஒரு முக்கிய மனிதர்கள் பிள்ளைகள் என்று சொல்லி கொண்டாலும் போய் கொண்டிருக்கிறார்கள் தான் இந்த கதையுடைய கான்செப்ட். இதை எல்லா வயதினரும், இளைஞர்கள், இளைஞர்களை பெற்றவர்கள், இளைஞர்களின் நேற்றைய இளைஞர்கள் எல்லாரும் மொத்தமாக குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படங்களை இது ஒரு குறிப்பிடத்தக்க படம் பார்க்கணும்.